இப்போ நானே இமெயில் டைப் பண்ணதுக்கப்புறம் கோ பைலட் கேட்குது, உன் இமெயில் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இல்லை, நான் உனக்கு எழுதி கொடுக்குவான்னு. இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஸ் வந்து பல அட்மினிஸ்ட்ரேஷன், டெமோக்ராட்டிக்காக இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிக்கனாக இருந்தாலும் சரி, ஒரு இந்தியா இந்தியாவோட ஒரு கொலாபரேஷன் ஸ்ட்ராங்காக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பல காரணங்கள். ஐயோ சைனாவுக்கு சைனா ப்ளஸ் ஒன், சைனாலேருந்து உடனே மூவ் பண்ணோம், இது நடக்காத விஷயம். முகவரி நம்மளுக்கு கொடுத்தது ஐடி சர்வீசஸ். என்னுடைய நம்பிக்கை என்னன்னா நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங்.
இப்போ நீங்கள் சொன்னது ஆக்சுவலாக நானும் அந்த மஹிந்திரா ஃபேக்ட்ரிக்கெலாம் போய் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கும் கிடைச்சிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஒரே சமயத்தில் நான்கு விதமான கன்வேயர் பெல்ட்லேருந்து நான்கு விதமான விஷயங்கள் வரும். அது எப்படி வந்து ஆக்சுவலாக மல்டி பிளாட்ஃபார்ம் கூட அது. ஸோ ரொம்ப பிரமிப்பாக இருக்கக்கூடிய மாடல் தான் அது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈவன் நாராயணமூர்த்தி மாதிரியான சில மனிதர்கள்லாம் கூட இப்போ நம்ம சில விஷயங்கள் பேசுறதை கேட்குறோம். இது என்ன இது, எதுக்கு எடுத்தாலும் ஏ ஏன்னு சொல்கிறது இப்போலாம் ஃபேஷனாக போயிடுச்சு இந்த மாதிரிலாம் பேசுகிறதையும் பார்க்குறோம். இன்னொரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு ரொம்ப இன்னும் நல்ல ஒரு கிரவுண்ட் டு எர்த் ஒரு உதாரணம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் எனக்கு தெரிந்த ஒருவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஃப்ரெஷர், அவர் ஒரு ஜாபுக்கு போகிறாரு, ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறாரு. ஸோ இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு அந்த அசஸ் பண்ணவர் வந்து இன்டர்வியூ பண்ணவர் பார்த்துட்டு கேட்குறாரு, நல்லா எழுதிருக்கீங்க அந்த கேள்வி, எப்படிப்பா எழுதுனீங்கன்ட்டு. இல்லை சார், நான் சாட் ஜிபிடி தான் போட்டு எடுத்தேன். ஆ வெரி குட், கரெக்ட், அப்படி தான் இருக்கணும், ஸ்மார்ட் ஒர்க் தான் வேணும். சரி, அது என்ன கேள்வியெல்லாம் எப்படி நீ அந்த கொயரி பண்ணாங்க அதை காட்டு. ஏன்னா அந்த அந்த ஆக்சுவலாக இந்த டூல்ஸ் எல்லாம் இந்த ப்ராம்ப்ட் பண்ணுறதுல உனக்கு அந்த திறமை இருக்கான்னு தான் நான் பார்க்கணும்.
ப்ராம்ப்ட்.
உனக்கு ஏன் வந்து இப்படி பண்ணேன்னு கேட்பாருன்னு நினச்ச பையனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. இப்படி தான் போகுமா இனிமேட்டு? எது எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம சிந்திக்கிற திறன் ரொம்ப கம்மி. நீங்கள் தாட் லீடர்ஸ் தாட் லீடர்ஸ்ன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ சிந்திக்கிற திறனே குறைந்து எதுவாக இருந்தாலும் நம்ம இவன்கிட்ட கேட்டோம்னா உடனே பதில் கொடுத்துட்றாங்க. ஸோ இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரணா இல்லையா? தாட் லீடர்ஸ்ன்னு சொல்கிறது ஒரு பக்கமும், திங்க் பண்ணவே பண்ணாத எதுவாக இருந்தாலும் ஆக்சுவலாக வந்து வாழைப்பழத்தை உரிச்சு உனக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்கிற மாதிரி இன்னொரு இட இடமும் நடந்துகிட்ருக்கு.
இப்போ ஏஐ பொறுத்த வரைக்கும் நிறைய ஹைப் இருக்கு. இப்போ நானே இமெயில் டைப் பண்ணதுக்கப்புறம் கோ பைலட் கேட்குது, உன் இமெயில் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இல்லை, நான் உனக்கு எழுதி கொடுக்குவான்னு. நான் அந்த அந்த மெயிலை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் அதனால அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம சாட் ஜிபிடியோ கோ பைலட்டோ யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா க நம்ம நம்ம என்ன சொல்கிறோன்றது நம்ம ஐடியா, அதை கொஞ்சம் அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறது தான் அதனுடைய வேலை இல்லையா? பட் ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஹைப்புன்ற வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்க, ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கும் போது ஏஐ, முடிக்கும் போது ஏஐ, அந்த மாதிரி தான் போயிட்டு இப்போவும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. அதில் என்ன ஆகி போச்சுன்னா, போர்டு லெவலில் எல்லாருக்கும் பெரிய ஏஐ மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தோம்னா எல்லாரும் அந்த சீஃப் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸரை கூப்பிட்டு என்னையா பண்ணுற ஏஐ பற்றி அப்படின்னா, அவன் உடனே ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி காட்டிடணும், அவ்வளோதான். அதில் தான் மிஸ்டேக் நடந்து போச்சு. இப்போ நம்ம ஏஐ டிப்ளாய் பண்ணோம்னா பெரிய ப்ராப்ளம் சால்வ் பண்ணும். அதில் என்னன்னா, what is the business problem you're trying to solve, அதான் focus. Increase sales by five percent, reduce cost by ten percent. அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு என்ன டெக்னாலஜி தேவை? A I can be one. இப்போ நம்ம ஃபேக்டரியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏஐ மாத்திரம் இல்லை, A I, computer vision, augmented reality எல்லாமே சேர்ந்து வருது. அதனால பிஸ்னஸ் ப்ராப்ளம் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த பிஸ்னஸ் ப்ராப்ளத்தை எடுத்து அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்றதுக்கு நீங்க ஏஐ யூஸ் பண்ணீங்கன்னா, அதுக்கப்புறம் மேனுவலா நான் இந்த அந்த டெர்மினாலஜி என்னன்னா human A I collaboration. Original thought ideas கண்டிப்பா ஹியூமன் பீயிங்ஸ்டேன்னு தான் வருது. ஒரு ப்ராப்ளத்தை ஐடென்டிஃபை பண்றது நம்மகிட்ட தான் வரணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஏஐயோட ஒரு கொலாபரேட்டிவா ஒர்க் பண்ணி அந்த ரிசல்ட்ஸை கொண்டு வர்றது தான் நம்ம வேலை இல்லையா? அது ஏஐ வந்து முன்னாடி ரொம்ப டைம் எல்லாம் எடுக்கிற வேலை வந்து ரொம்ப சுருக்கமா முடியுது. அதனால அவுட்புட், ப்ரொடக்டிவிட்டி எல்லாமே கூடும், ரைட்? அதனால the focus is solving business problems. இந்த சாட் ஜிபிடி மூலமா ஒரு ஒரு இமெயில் பெட்டரா இருக்கு, அதனால அது தப்பு இல்லை, அது போயிட்டே இருக்கலாம். அது போக ஏஐயை பொறுத்த வரைக்கும் டேட்டா அனாலிட்டிக்ஸ் நாலேஜ், ட்ரைனிங். இப்போ நாங்கெல்லாம் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறது ட்ரைனிங்கில் தான். எல்லாரையும் அந்த அந்த ஸ்கில்ஸை நம்ம உண்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் டென் இயர்ஸாக நாற்பது பர்சன்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ் டென் இயர்ஸாக இருக்காங்கன்னா அவங்க பிஸ்னஸ் நம்மளுக்கு நல்லா தெரியும், அவங்க டெக்னாலஜி என்வாயர்மெண்ட் நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ அது தென் இந்த டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் புதுசாக இதெல்லாம் இந்த ஏஐலாம் கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமா தானே இருக்கு. ஸோ இது மூணையும் கொண்டு வந்து கஸ்டமரை வின் பண்ண வைக்கிறது தான் நம்ம கோல், ரைட்? அது அதுல ஃபோக்கஸ் பண்ணா you know இது none of this others are just noise.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வந்து டெக் மஹிந்திராவில் இருக்காங்கன்னும் போது இப்போ ஏஐ வர்றதுனால பல பேருக்கு வேலை இழப்பு ஏற்படுமா அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ப்ரோக்ராமிங் எல்லாம் அதுவே சாட் ஜிபிடியே எழுதிடுதுன்னும் போது இவங்களுக்கான வேலை இழப்பு ஏற்படுமா?
நல்ல கேள்வி. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ப்ரொடக்டிவிட்டி டெவலப்பர் லெவல்ல வரும். இப்போ நாங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். அப்போ அதில் அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு மிட் லெவல் டெவலப்பர் கூட ஒரு டாப் லெவல் டெவலப்பர் லெவலுக்கு அவுட்புட் கொடுக்குற கேப்பபிலிட்டி வந்துருச்சு ஏஐ யூஸ் பண்ணி.
ஓகே,
அதனால வேலை குறையுமா? வேலை குறையும். ஆனால் என்னுடைய தாட் ப்ராசஸ் என்னன்னா, இப்போ எல்லா பிஸ்னஸுமே I T driven business, I T based manufacturing, I T based banking, அந்த அளவு டெக்னாலஜி முக்கியமாயிடுச்சு. அதனால இப்போ நிறைய பணம் கஸ்டமர்ஸ் இன்வெஸ்ட் பண்றது வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. நீங்க சொன்னீங்க நம்ம பேசும்போது, எங்க பிசினஸ்ல டிஜிட்டலா தான் முக்கால்வாசி ரெவென்யூ வருதுன்னு. நம்மளே ஒரு ஆனந்த விகடன் ஒரு இரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரிண்ட், எனக்கு தெரிஞ்சு பிரிண்ட் மீடியா தான் ஆனந்த விகடன். அதே மாதிரி இந்த பிசினஸ் மாறும், ரைட்? அதுல நம்ம அந்த டிஜிட்டல் டெக்னாலஜிஸை டிப்ளாய் பண்ணி எப்படி அவுட்புட்டை கொண்டு வரோன்றதுல தான் இருக்கு. அது I think we are going on the right track. இதுல டிரான்ஸ்ஃபர்மேஷன்னால I believe இன்னும் ஹையர் குவாலிட்டி ரெவென்யூஸ் நம்மளுக்கு வரும்.
அந்த டெவலப்பர் ப்ரொடக்டிவிட்டினால போ you know the reduction in job content will be made up because of transformation work that you're doing for customers.
சரி, இப்போ இங்கே வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எப்படி தங்களை அப்டேட் பண்ணிக்கணும்? அப்டேட் பண்ணிக்கினா தான் இந்த புதிய ஏஐ உலகத்தில் அவங்களால எக்ஸிஸ்ட் பண்ண முடியும்.
இது வந்து நம்ம பேண்டமிக்லேயே நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுலேருந்து டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் எப்படியும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸோட ட்ரைனிங்கில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணோம். அந்த ட்ரைனிங் மூலமாக இப்போ எல்லாருக்கும் முன்னாடி வந்து ஒரு ட்ரைனிங்னா ஒரு லேர்னிங் சென்டர், எல்லாரும் அங்கே வந்து உட்காருவாங்க, படிப்பாங்க, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஆன்லைனில் பண்ணாங்க. இப்போ வந்து மொபைல் ஃபோனில் any time anywhere training and certification, so அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். அதுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த லட்சத்தி நாற்பதாயிரம் பேரினுடைய ட்ரைனிங் வந்து ஒரு ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் எனக்கே ஒரு ஆச்சரியம், இவ்வளோ சீக்கிரம் எல்லாரும் கற்றுக்கிட்டு நம்ம கஸ்டமர்ஸ் பிஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறோம் இப்போ அப்படின்றது வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
இப்போ யூஎஸ் எக்கானமியில், யூஎஸ் உடைய பாலிடிக்ஸில் நிறைய மாறுதல் நடந்துகிட்ருக்கு. இந்த மாறுதல்கள்லாம் வந்து இந்தியாவை இப்போ பாதிச்சுட்டு இருக்குது. இப்போ ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு என்ன நடந்துகிட்ருக்குன்ட்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த இண்டோ அமெரிக்கன் பிஸ்னஸ்ன்றது எப்படி இருக்கும்?
இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஸ் வந்து பல அட்மினிஸ்ட்ரேஷன், டெமோக்ராட்டிக்காக இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிக்கனாக இருந்தாலும் சரி, ஒரு இந்தியா இந்தியாவோட ஒரு கொலாபரேஷன் ஸ்ட்ராங்காக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பல காரணங்கள். ஒன்று வந்து செக்யூரிட்டி. சைனானுடைய அசாத்திய வளர்ச்சி வந்து ஒரு ஒரு த்ரெட்டு இந்தியாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அறுநூற்றி ஐம்பது மில்லியன் ஜனத்தொகை நம்ம இந்தியாவில், எல்லாம் இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இல்லையா?
ஒர்க்கிங்
இப்போ யூரோப்பில் ஏஜிங் பாப்புலேஷன், யூஎஸ்ல ஏஜிங் பாப்புலேஷன். ஸோ அவங்க வந்து இதை டேப் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. இப்போ நம்ம பண்ணுற வேலை என்ன, ஐடியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், மேனுஃபேக்சரிங்கில் கொஞ்சம் வேற மாதிரி, பட் ஐடியை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணுற வேலை தான் கூகுளை சக்ஸஸ்ஃபுல்லாக வைக்கிது, மைக்ரோசாஃப்டை சக்ஸஸ்ஃபுல்லாக வைக்கிது, எல்லா கஸ்டமர்ஸையும்.
ஓகே.
அதனால அதை வந்து லிமிட் பண்ணக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்தாங்கன்னா அது அமெரிக்காவையும் பாதிக்கும், right? So security ties, economic ties, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு நல்ல பர்சனல் ஈக்குவேஷன் இருக்கு. ஸோ இது மூணையும் நம்ம கம்பைன் பண்ணோம்னா, இப்போ ட்ரஸ்ட்னு ஒரு இனிஷியேட்டிவ், முன்னாடி ஐசெட்டுன்னுவாங்க, this is the government to government initiative, American government to Indian government. அதில் என்ன தாட் ப்ராசஸ்னா, நம்ம தனித்தனியாக ஒரே விஷயத்தை இன்வென்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? நம்ம ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணணும் at various levels. So National Science Foundation of the U S இப்போ இந்தியாவோட கொலாபரேட் பண்றாங்க. இதுக்கெல்லாம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி போகும்போது. அதனால பல விதத்துலையும் அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை, இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவை. இதுல வந்து அவங்க அமெரிக்கானுடைய கிரீவன்ஸ் என்னன்னா, நம்ம நிறைய வரி சார்ஜ் பண்றோம், ரைட்? அதான் அவருடைய பெரிய, பிரசிடென்ட் ட்ரம்ப்னுடைய பெரிய ஆதங்கம் வந்து இந்த மாதிரி இந்தியா ஃபேரா இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ரெண்டு பார்ட்டிஸ் வந்து உட்காந்து, I always felt ரெண்டு ரீசனபிள் பீப்புள் வந்து டேபிளுக்கு அக்ராஸ்ல உட்காந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட டிஸ்கஸ் பண்ணா எந்த ப்ராப்ளத்தையும் we can over come. அதனால because இந்த ரீசன்ஸ் எல்லாம் நல்ல ரீசன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால, எக்கனாமிக் டைஸ், செக்யூரிட்டி டைஸ் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல நல்ல கனெக்ஷன் இருக்கு. அதனால கண்டிப்பா I think the future will be bright.
இங்கேருந்து ஏற்றுமதி ஆகின்ற மென்பொருட்கள், சாஃப்ட்வேர்லாம் இருக்குல்ல, அதுக்கு யூஎஸ்ல டேக்ஸ் பண்ணுறாங்களா?
இல்ல,
பண்ணுறது கிடையாது. ஸோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குன்னா எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கு.
ஓகே,
இப்ப நம்ம வந்து நம் இப்ப நம்மளுக்கு வரி வந்துச்சுன்னா நம்ம அதை அப்படியே கஸ்டமர்ஸுக்கு பாஸ் பண்ண போறோம் இல்லையா? அது வந்து அமெரிக்கன் கார்பரேஷன்ஸுக்கே it's not நல்லது இல்லை.
இல்லை.
அதனால அதனால தான் சொல்றேன், நம் you know economics எல்லாம் கரெக்டா இருக்கிறதுனால நம்ம பண்றது அவங்களுக்கு நல்லது, அவங்க பண்றது நம்மளுக்கு நல்லது. அதை டாக்ஸ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான்.
சரி, நம்பிக்கை பண்ணலாம்.
நம்மளுக்கு தொந்தரவு பண்ணணும்னு நினைச்சா டாக்ஸ் பண்ணலாம். பட் அதனால தான் சொன்னேன், இப்போ நிறைய இப்போ இப்போ பாருங்க, அந்த சிமான்டிக்ஸை பாருங்க. உலக தலைவர்கள்ல first amongst the top people Jaishankar தான் ஃபர்ஸ்ட் ஃபாரின் மினிஸ்டர் புது அட்மினிஸ்ட்ரேஷனை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் மோடி போயிட்டு வந்துட்டாங்க. அதனால அவங்க எல்லா முயற்சியும் கரெக்டாக எடுக்கிறாங்க. அந்த சைட்ல இருந்தும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம்.
சரி, ஓகே. இல்லை, இன்னொரு விஷயமும் நீங்கள் அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் பேசினபோது நீங்கள் ஒன்று குறிப்பிட்டிருந்தீங்க. மு- முன்பெல்லாம் வந்து ஆக்சுவலாக China plus one, China plus ஒன்ற வார்த்தை நிறைய கேட்டுகிட்டே இருக்கும். இப்போ அந்த வார்த்தைக்கு இன்னமும் வந்து ஒரு அஹ், அர்த்தம் இருக்கா?
பாருங்க, ஜெர்மனி ரஷ்யாட்டேருந்து ஐம்பத்தாறு பர்சன்ட் அவங்க எனர்ஜி ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் ரஷ்யாலேருந்து வந்துச்சு. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றதான் அவங்க நினைப்பு. யூக்ரைனுடைய வார் வந்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ். இன்னைக்கு ஜெர்மனி யூரோப்பே எந்த நிலைமையில இருக்கு பாருங்க. பாயிண்ட் எயிட் பர்சன்ட் க்ரோத் யூரோப்ல. So Europe is in serious trouble. And U S எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை விட ஜாஸ்தி. இப்போ எனக்கு தெரிஞ்சு, எங்கள் பேர் சொல்ல விரும்பல, பட் எங்கள் கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து பெரு இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் மார்க்கெட் வந்து அமெரிக்கா, தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் சோர்சிங் சைனா. நாங்கள் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இது கொஞ்சம் எங்களுக்கு கவலையாக இருக்குது, இதை மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு one billion dollars worth of manufacturing வந்து சைனாவில் போய் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு மலேசியா, வியட்நாம், இந்தியா, மெக்சிகோ, இந்த நாலு நாட்டுக்கும் மூவ் பண்ணோம். இப்போ வந்து புதுசாக சப்ளையர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி நாலேஜை எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி ஷிப் பண்ணுற வரைக்கும் டெக் மஹிந்திரா டெக் மஹிந்திராவுக்கு இந்த எக்ஸ்பர்டீஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் நினச்சேன் முதல்ல, ஆஹா நம்ம உள்ளே போனோன்னு இந்தியாவில் சப்ளையர் க்யூவில் நிற்பாங்க அப்படின்னு. கிடைக்கல, ஆள் இல்லை. ஏன்னா உங்களுக்கு இங்கே லோக்கல் டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கு, ஆள் சப்ளையர் கிடைக்கல. சப்ளையர்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி இந்த பிஎல்ஐ ஸ்கீம்னு இந்தியாவில் வச்சுருக்காங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு சைனாவுடைய சேம் ரேட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு எல்லாம் தயார் பண்ணிட்டோம். எல்லாம் முடிஞ்சுது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தா இங்கே இந்தியாவில் இருக்க சப்ளையர்ஸ் வந்து ஐம்பது பர்சன்ட் எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட் சைனாலேருந்து இன்னும் வாங்குறாங்க. ஸோ இந்த சைனாவை பற்றி கொஞ்சம் பிராஷாவே கமெண்ட்ஸ் வேர்ல்டு ஃபுல்லாக, ஐயோ சைனாவுக்கு சைனா ப்ளஸ் ஒன், சைனாலேருந்து உடனே மூவ் பண்ணோம். இது நடக்காத விஷயம். இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் டாவோஸில் டீகோடிங் சைனான்னு ஒரு செஷன் நடந்துச்சு. சைனீஸ் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு அவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்க சொன்னது வந்து ஒரு ஆழமாக பதிஞ்சுது. முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை ஸ்கேலில் லோ காஸ்டில் மேனுஃபேக்சர் பண்ணுவோம். இப்போ வந்து best quality lowest price at any scale அந்த லெவலில் இருக்காங்க.
இப்போ சீப்பான ப்ராடக்ட்னா சைனான்ற பேர் போயிடுச்சு.
போயிடுச்சு. அவங்க அவங்க வந்து ஒரு ஒரு சக்தி கண்டிப்பா அதை வந்து நம்ம அக்னாலேஜ் பண்ணணும். இன்னைக்கு வந்து இவ்வளோ டிபெண்டன்சி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் நம்ம வெளியில தூக்குனா கூட நல்லது, அது சைனாவுக்கும் நல்லது. நம்ம பேண்டமிக்லேயே பார்த்தோமே எப்படி ஒரு நாலு சிப்பு இல்லைன்றதுனால கார் எல்லாம் பார்க்கிங் லாட்லேயே இருந்துச்சு. அது வந்து it's very, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அலார்மிங் சுச்சுவேஷன் என்ன, கமர்ஷியல் ஷிப் பில்டிங் எண்பத்தஞ்சு பர்சன்ட் கமர்ஷியல் ஷிப் பில்டிங் வந்து மூணு கண்ட்ரிஸ் ஏஷியா பேக்கில், சவுத் கொரியா, சைனா, ஜப்பான், மூணே கண்ட்ரி. பாருங்க, அதுல ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன ஆகும்? சிப் மேனுஃபேக்சரிங் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் தைவான். அதுக்கு வந்து பயங்கர கிளீன் வாட்டர் தேவை. சைனாவுக்கும் தைவானுக்கு இருக்க ப்ராப்ளத்தை விட்டுருங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ட்ரவுட் தைவான்ல, உலகமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு அது ஒரு பெரிய இஷ்யூ. அதனால அந்த சப்ளை செயின் வந்து ரீபேலன்ஸ் ஆகணும் இப்போ கண்டிப்பா ஆகும், அது ஒரு நம்பிக்கை. ஓவர் நைட் ஆகாது. நம்ம சைனாவோட கொலாபரேட்டிவா தான் வேலை செய்யணும். அதாவது ஒரு ஒர்க் வேர்டு இருக்கு, பர்பஸ்ஃபுல் டீகப்ளிங். நம்ம ஒரு இருபது பர்சன்ட் முதல்ல வெளில எடுப்போம். ஏன்னா அவங்க சுதாரிச்சுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து புது மார்க்கெட்டை கிரியேட் பண்றாங்க, லாட்டின் அமெரிக்கால கிரியேட் பண்றாங்க, ஆப்பிரிக்கால எல்லாம் இப்போ எவ்வளோ எல்லாம் நிறைய கண்ட்ரீஸ்ல சைனா போயாச்சு. ஸோ அவங்க வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க, நம்ம வந்து அமெரிக்காலே ஓவர் டிபெண்டா இருக்கக்கூடாது, நம்மளுக்கு மற்ற இடத்துல வரணும்னு. அதே மாதிரி அமெரிக்காவும் திங்க் பண்ணணும். அது ஓரளவு பேலன்ஸ் ஆகி சப்ளை செயின் வந்து பல நாடுங்களுக்கு போய் ஒரு மாதிரி லெவல்ல வந்துச்சுன்னா தான் உலகத்துக்கு நல்லது. அதை வந்து நம்ம ஃப்ரிவலஸா, அதாவது ஒரு சைனாவை பத்தி ஈஸியா பண்ணிடலாம்னு நம்ம நினைச்சு போறது தப்பு. ஆனா அது நடக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் அது இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம கடந்த பத்து வருஷம் நம்மளுக்கு ஐடி ஐடி சர்வீசஸ் தான் நம்மளை you know உலகத்தில் you know ஒரு முகவரி நம்மளுக்கு கொடுத்தது ஐடி சர்வீசஸ்.
தூக்கி விட்டது,
என்னுடைய நம்பிக்கை என்னன்னா நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங். இப்போ நம்ம ஜிடிபியிலே அக்ரிகல்ச்சர் தான் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுது, நிறைய ஆளுங்க இருக்காங்க.
கான்ட்ரிபியூட் பண்ணுது.
But the revenue, the quality of revenue contribution இங்கேருந்து ஆள் மாறணும். இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. கவர்மெண்ட் வந்து நிறைய எஃபர்ட் பண்ணணும். நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபது percent of the global vaccines வந்து இந்தியாவிலேருந்து தானே வருது. இருபது பர்சன்ட் ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் இப்போ இந்தியாவில் தானே நடக்குது. Hundred percent of phones for Indian consumption இந்தியாவிலே மேனுஃபேக்சர் ஆகுது. ஸோ இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுதுன்னா ஏன் மற்ற இடத்துல பண்ண முடியாது? அதுக்கு வந்து இந்த ரா மெட்டீரியல், அதாவது ரேர் மினரல்ஸ்ன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் வந்து சைனால நிறைய இருக்கு, நம்மகிட்ட இல்லை. ஸோ நம்ம எப்படி கவர்மெண்ட்டினுடைய உதவி நிறைய தேவை இண்டஸ்ட்ரிக்கு. அவங்க வந்து இதெல்லாம் கிரியேட் பண்ணாங்கன்னா, ஹெல்ப் பண்ணாங்கன்னா இது வேற லெவலுக்கு, நம்ம வேற அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போதான் இருக்கு. ஒன்லி திங் is அந்த விண்டோ ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டின்றது வந்து ரொம்ப சின்னம்.
சின்னது.
இதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணியே ஆகணும். இந்தியன் கவர்மெண்ட்ல வந்து விசிட்டிங் டெலிகேஷன்ல நாங்கள் நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்தோம், பியூஷ் கோயல் அவங்கள பார்த்தோம். அவங்க எல்லாருமே ஒரு பிரைவேட் செக்டர் எப்படி ஆக்ட் பண்ணுவாங்களோ அந்த லெவல் ஆஃப் அர்ஜென்சியோட ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கிறாங்க, முயற்சி செய்கிறாங்க. அதனால அவங்க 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 முயற்சியெல்லாம் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குன்றதை நம்புறேன் நான்.
ஸோ இந்த உற்பத்தி துறை மேனுஃபேக்சரிங் பார்த்தா தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவில் வந்து முதல் மாநிலம் மேனுஃபேக்சரிங் பொறுத்த மட்டும். ஸோ தமிழ்நாட்டுடைய ப்ராஸ்பெக்டஸ் வந்து அடுத்த பத்து ஆண்டுகளில் எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருக்கும்னு நம்புறேன் நான்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.